செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கூடலூர் ஊராட்சியில் தமிழக அரசு சார்பில் 15வது நிதிக்குழு மானியம் வட்டார ஊராட்சி ஒன்றிய குழு நிதி 2024-2025 ஒன்றிய குழு உறுப்பினர் நிர்மலா தசரதன் பரிந்துரையில் கூடலூர் ஆதி திராவிடர் குடியிருப்பு குறுக்கு தெருவில் 6 லட்சம் மதிப்பில் பேவர் பிளாக் சாலை அமைக்கப்பட்டது. இந்த சாலை தரமற்று ஆங்காங்கே பெயர்ந்து காணப்படுகிறது. ஒப்பந்ததாரர் பூச்சி தசரதன் கூடலூர் ஊராட்சியில் செய்த அங்கன்வாடி கட்டிடம் மற்றும் தடுப்பணை, கழிவுநீர் கால்வாய், பேவர் பிளாக் சாலை தரமற்று உள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த்.
அதான் கோவணம் கட்டு சொன்னா வேணா காசு வாங்கணும்னு சொல்லுவேன்.
அது செம நீட்டாக போகணும். அப்படி ஆளுங்க இங்கே யாரும் காணோம். எதனா அனுப்பிச்சி வை, டேமேஜுக்கு இது போடலாம்.
தரமற்ற கற்கள்,
என்ன இது சார்ஜர் வேஸ்ட் பண்ணி மேடம்.
தரமற்ற கற்கள். அவன் எதுக்கு நீ ஒரு ஷார்ட் போடியா போயா என்ன உன்னை அடிக்க நான் பார்த்துருப்பேன் போயா, நான் வாங்கிக்கிறேன்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.